ஏங்க இப்பெல்லாம் மகாராஜன் வீட்டுல இருக்கிறதே இல்லை, எங்கதான் ஓடிட்டு அலையுதான்?
மகராஜனை விட்டுட்டி உன் மவன் எங்கிட்டி ஒளிஞ்சு போறான்? சட்டையை போடாம தினம் தினம் ரோட்டில் ஊ ஊன்னு ஊழ விட்டுக்கிட்டே போறான்னு எல்லாரும் என்னைய கூப்பிட்டு சொல்லுதா ஓட்டி.
அவன் அண்ணன் ஒருத்தன் பேச்சுக்கு மட்டும் தான் கட்டுப்படுவான். பொண்டாட்டிக்காரி காலேஜ் காலேஜுக்கு ஓடிடுறதா. இன்னையோட மூணு நாளாச்சு அவன் வீட்டுக்கு வந்து.
என்னட்டி பழையபடி மெண்டல் ஆயிட்டானா? எங்கேயாவது கொண்டு தான் சேர்க்கணும்.
சும்மா இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. என்ன ஏதுன்னு பார்த்துக்கணும். எங்கேயாவது சேர்த்துடணுமா இவருக்கு உடனே. பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேக்காரு. அவருக்கு கல்யாணம் ஆயிட்டு பொண்டாட்டி இருக்கா, குழந்தைனா பார்க்க வேண்டாமா?
என்னவோ பண்ணி தொலைங்க, வெளியே தலை காட்ட முடியலட்டி. எல்லாரும் பார்த்து கிண்டல் அடிக்காவோ. உங்க மவனுக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுக்க முடியலையா? ஊன்னு உழ விடுதாங்காவோ.
மகாராஜன் வரட்டும். இந்த வந்தாச்சு. என் மகாராஜா, உன் தம்பியை நீ பார்த்து எத்தனை நாள் ஆகுது?
ஆமா சித்தி, மூணு நாள் அவனை நான் சரியாவே பார்க்கல. அவன் எங்கேயோ வெளியே போயிட்டான்னு நினைச்சிட்டு என்னாச்சு?
இந்த உலகத்துலதான் இருக்கியா இல்லை வேற எங்கேயும் இருக்கியா? ஆ, மூணு நாளும் அவன் சட்டையை கழட்டி போட்டு மெண்டல் கிடக்கா ரோட்ல ஊ ஊ அப்படின்னு அலையுதான் தெரியுமா?
என்ன சொல்றீங்க? நல்லா தானே இருந்தான்.
அவ பொண்டாட்டிட்டு சொன்னா அவ ஒண்ணுமே சொல்லாம காலேஜ் காலேஜுக்கு ஓடிடுறதா. மூணு நாளா வீட்டுல அவன் இல்லவே இல்லை, சாப்பிடவும் இல்லை. நீ என்னன்னு போய் பாரு, முதல்ல அவனை தேடு.
ஐயோ, நான் போய் பார்க்க உடனே பார்க்க சித்தி. இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? நல்லா தானே இருந்தான். சரி, இந்த டாக்டர் பின்னாடி ஒரு வாரம் சுத்தினதுல என் தம்பியை கவனிக்காம விட்டேனே. நீ டாக்டரை பார்க்கவே போகக்கூடாதுப்பா. அவங்க அப்பா என்ன மாதிரி பேசுதாரு. இந்த மாதிரிலாம் பேசுறத கேட்கும்போது மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. என்ன திட்டி திட்டி விட்டாரு. சி, போகவே கூடாது. உடம்பு சரியில்லைனாலும் வேற எங்கேட்டு தான் போய் காட்டணும்.
மவராஜன் பேச்ச கேட்டு கண்டிப்பா அவன் திருந்தி வருவான். பேசாம புலம்பாம எரியும்.
என்னமோ பா.
ஓ ஓ ஓ.
ஆரியா, நெசமாலுமே பார்க்க ரொம்ப அசிங்கமா இருக்குப்பா, அப்படி பண்ணாத. என்னதான் உனக்கு பிரச்சனை?
ஓ ஓ ஓ.
இருந்தாப்புல நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு இப்படி பேதி எடுக்கு? பனிமலர் பாட்டி என்னடானா ஒரு பக்கம் வந்து சந்தோஷப்படுது, அத்தை பாட்டியை காணும், இவன் ஒரு பக்கம் ஊழ கூடதான், வடிவு பாட்டி ஒரு பக்கம் கடிக்கி. இன்னும் யாருக்கெல்லாம் மெண்டல் பிடிக்கணுமோ மெண்டலாட்டம் அலைங்கிட்டு எல்லாரும்.
ஆமாக்கா, இந்த வாரம் மெண்டல் வாரம்னு நினைக்க எல்லாம் ஒரு தினுசா அலையுதுவோ.
இல்ல ஆரியா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ, அண்ணன் பாசத்துல பேசிட்டோம்னா கொரில்லாலாம் நமக்குள்ள இருந்து வெளியே போயிரும். அதனால பேசக்கூடாது. ஆஹ் அந்த மது சொன்ன பையனை மிரட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் பழையபடி வரணும். அதுக்கு எப்படியும் ஒரு ஒரு நாளாவது இன்னும் ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஓ ஓ ஓ. ஆரியா நில்லு, என்ன பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? ஓ ஓ ஓ.
என்ன இவன் எப்படி பண்றான்?
மகாராஜன் ப்ரோ எப்படியாட்டும் அவனை இழுத்து கொண்டு வாங்க கிறுக்கு பைய.
என்னக்கா இவன் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? அதை மதுப்புல பார்த்தா எவ்வளோ வருத்தப்படும். ஆ எங்கள் அத்தை பாட்டிட்ட எவ்வளவோ சொன்ன இவன் வேண்டான்னு. பார்த்தீங்களா வசதிக்கு வாயை பிளந்துட்டிப்போம் பாருங்க.
ஆமாட்டி, இப்படி பண்ணிட்டு அடக்கானே. நம்மளாம் மாது எப்ப குழந்தை உண்டாவான்னு காத்துக்கிட்டு இருந்தா இவன் இப்படி பண்றான். சரி,
ஏட்டி அவனை விட்டுட்டி இப்போ உங்கள் அத்தை பாட்டிக்கு என்ன டீ வலி?
ஏக்கா ஊரில் ஒருத்தர் வீடு விடாமல் எல்லார் வீட்லேயும் தேடியாச்சுக்கா. பாக்கி ஒரு வீடு இல்லை பார்த்துக்கிடுங்க. ஆ மிஞ்சி போனால் இந்த ராணி அக்கா வீடு ஒன்று கிடக்கும். அந்த மரத்துக்கு மேலே தான் போய் தேடணும். அங்கேயா போய் இருக்க போகுது.
ராணி வீட்டுல மரத்துல போய் ஏறி அவங்க என்ன செய்ய போறாவோ? அதை விடு, வேற எல்லா இடத்துலயும் தேடியாச்சே. தேடாத இடமா பார்த்து தான் தேடணும்.
அப்படி அசால்ட்டாக விட முடியாது. அவள் வீட்லேயும் போய் தேடிடுவோமே.
ஏ கீதா, ராணி வீட்டுல அவங்க போய் என்ன செய்ய போறாவோ? அந்த மரத்துல கடந்து கஷ்டப்பாடுபட்டு ஏறி போய் மூணு நாள் அவ வீட்டுல போய் இருக்க போறாவளோ? லூஸ் எனக்கா பேசாத, பேசுறது கொஞ்சமாவது அறிவோட பேசு.
எங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தாங்க. ராணி வீட்டில் போய் மரத்துக்கு மேலே போய் உட்கார போகிறது இல்லை. எல்லா இடமும் தேடியாச்சுங்கும் போது அதை மட்டும் ஏன் விட்டு வைக்கணும்? அதையும் பார்த்துருவோமே சந்தேகத்துக்கு.
என்னைய கேட்டா அங்கெல்லாம் போய் தேடுறது வேஸ்ட் அம்மா. வேற ஏதாட்டும் வேற இல்லாத இடத்துல போய் பார்க்கலாம்.
பனிமலர் பாட்டி எதுவும் அந்த தாத்தா கூட பேசுகிறத கண்டிச்சதுனால கோவத்தில் எதுவும் மாட்டு தொலைவத்தில் அடிச்சு வச்சிருக்குமோ?
சீ, அந்த பாட்டி அப்படிலாம் செய்யாது டி.
அவள் பழையபடி கிட்னி திருட வந்துட்டானோ? தூக்கிட்டு போயிட்டானோ அந்த பாட்டியை? கிட்னியை கிழிச்சு எடுத்துருப்பானோ? பயமாக இருக்கக்கா. இல்லைன்னா அது பெரிய செயின் போட்டிருக்கலாம், அதுக்கு ஆசைப்பட்டு எவனும் தூக்கிட்டு போயிட்டானோ?
சரி வாங்க, தேடாத இடம் தேடவும். அப்படியே இந்த ராணி வீட்டு மரத்துல போய் ஒரு எட்டு பார்த்துருவோம்.
கீதா மெண்டல் கணக்கா பேசிக்கிட்டு இருக்கா. அவர் ராணி வீட்டு மரத்துல எப்படி நமக்கு ஏற முடியும்? நமக்கே ஏற முடியாது, இவ பாட்டி எப்படி ஏறியிருப்பாவோ?
ஆமாம் ஆமாம், அங்கே போய் நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். வாங்க வேற எங்கேயாட்டு போய் தேடுவோம்.
சரிடே உங்கள் இஷ்டம். அந்த ஒரு இடமும் எதுக்கு விட்டு வைக்கணும்னு பார்த்தேன். நீங்கள் வேண்டாம் வேண்டாம் இங்கே ரெண்டு பேரும். ஏக்கா ஒன்றரை டாக்டருக்கு பாபா ஒருத்தி வந்திருக்காள் வெளிநாட்டில் இருந்து. ஆளு சரித்தனமாக இருக்கான்னு பேசிக்கிட்டதாவோ நீங்கள் கேள்விப்பட்டீங்களா?
அது தெரியலையம்மா எனக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. கலர் மட்டும்தான், மற்றபடி அழகுலாம் ஒன்றும் இல்லை. என் அளவுக்குலாம் அழகு கிடையாதுன்னு தான் பேசிக்கிட்டாவோ.
அடேங்கப்பா, இவன் பெரிய உலகலக்கி. நீனும் தான் கலராக இருக்க. ஆனால் பார்க்க எப்படி இருக்க? அந்த கணக்கா ஒரு மூஞ்சியும் ஒட்டை வச்சு இவங்க கணக்கா ஒரு உடம்பும் வச்சிருக்க. போட்டி அந்த டாக்டர் சூப்பராக இருக்காளா எல்லாரும் பேசிக்கிட்டாங்க.
சரி உங்கள் புருஷனுக்கு முடிச்சு வச்சுருவோமா? பெருசாக பேசுதாவோ போங்க.
ஏன் புருஷன் அதுக்கிட்ட இழுக்க? உன் புருஷன் பாபுவுக்கு முடிச்சு வை. அவர் தான் பாவம் ஒட்டை கிடந்து சீரழிதாரு.
கீதாக்கா ரொம்ப ஓவராக பேசாதீங்கண்ணே. ஆ நான் என்ன பண்ண வர?
நீ என்ன பண்ண? ஒன்றுமே பண்ணலை. அதானே பிரச்சனை. வீட்டில் இருக்கிறதே கிடையாதே.
நீங்களும் தான் என் கூட சேர்ந்து சுத்துதியோ. நான் ஏதாட்டும் சொன்னேன்னா வாங்க தூர, முதல்ல அத்தைப்பட்டியை தேடுவோம்.
ஹலோ, என்ன சிவா திடீர்னு கால் பண்ணியிருக்க?
அக்கா கொஞ்சம் முனிஸ்க்கு போய் யாராட்டும் உதவியா இருங்கக்கா. ரெண்டு நாளா தனியாக தான் தூங்கிட்டு இருக்கா, கொஞ்சம் போங்கக்கா.
தம்பி உன் கஷ்டம் புரியுதுப்பா. ஊரில் என்ன பிரச்சனைனாலும் எங்களை தான் தேடி வர்றீங்க. நாங்கள் அப்படி தான் சமூக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் அத்தை பாட்டி ஒன்றும் மிஸ் ஆகிட்டு பார்த்துக்கா, தேடும் பணியில் ஈடுபட்டுட்டு இருக்கோம். சரி, ஏதாவது ஆள் அனுப்பி விடுதேன்ப்பா, அவ்வளோ தைரியமாக இருக்க சொல்லு, நாங்கள் இருக்கோம்.
என்னாச்சுக்கா, என்ன சொல்லுதான்?
அதான்டி முனிஸ் ஒத்தையில் இருக்கால்ல, அதுக்கு தான் யாராட்டும் போய் துணைக்கு போவாங்க வைங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். சரிப்பா, யாரையாவது அனுப்பி விடுதேன். இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக யாரையாவது அனுப்பி விடுதேன், கவலைப்படாத. ஓகே,
ஐயா இருக்கிற பிரச்சனையில இவன் வேற. இப்போ யாரும் அங்கே போய் படுக்கிற நிலைமையில இல்லைக்கா.
யாராவது கிடப்பவளான்னு பார்ப்போம். ஐ நம்ம உமா. உமா
என்னடி
உமாக்கா மூஞ்சியா ஒரு மாதிரி இருக்கு.
புருஷனோடி சண்டையா இருக்கு. அவன் என்னை தூக்கிட்டு ஓடுனாம்ல ஆரியா, அதனால என் புருஷன் வீட்டை விட்டு போறியான்னு கேட்டுட்டாரு.
உன் புருஷன் ஒரு மனுஷனா, நீ அவனை கொஞ்ச நாளைக்கு தனியாக விட்டுட்டு ஏறி, அப்பதான் உன் அருமை தெரிஞ்சு கூப்பிடுவான்.
எங்கிட்டு போவ? போக்கடை இல்ல, பிள்ளைக்கு வேற பள்ளிக்கூடத்துல பரீட்சை நடக்கு, எங்க போவ?
ஏக்கா ஒரு சூப்பர் ஐடியா சொல்லுதங்க்கா. முனிஸ்பில் இருக்குல்ல, அது நம்ம பஞ்சாயத்து தலைவர் வீட்டில் ஒத்தையில தான் ராத்திரி தூங்குதான், அதுக்கு பயமாக இருக்கா. நீங்களும் உங்கள் மவளும் போயிட்டு ஒரு ஒரு அஞ்சு நாளைக்கு அங்கே தங்குதியல, ராத்திரி மட்டும் தங்குனா போதும், பகலில் கூட இருக்க வேண்டாம்.
ஆமா, பகல்ல மட்டும் வீட்டுக்கு போனா என் புருஷன் விட்டுருவானா? பரவாயில்ல, ஒரு அஞ்சு நாளைக்கு என் பிள்ளைய கூட்டிட்டு அங்க போய் இருக்கேன். அப்புறம் என் புருஷனே வந்து கூப்பிடட்டும்.
நல்ல ஐடியா உமா. போ, எப்பவுமே உன் பிள்ளைய தூக்கு, துணிமணி பெட்டிக்கிட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அங்கே போய் வை. இந்த காமாட்சி ஏதாட்டும் சொல்லுவா, நீ சிவா தான் அனுப்பி விட்டான்னு சொல்லி பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசு. அதோட அவ்வளோதான் முடிஞ்சுது. அங்கே நல்லா சாப்பாடும் கிடைக்கும் பத்துக்க, வீட்டு வேலையும் வேண்டாம். உன் புருஷன் டீ கடையில் போய் நீ கிடந்து பாடுபட வேண்டாம். அஞ்சு நாள் சந்தோஷமா இரு. உனக்கு இது லீவு, உன் லீவை என்ஜாய் பண்ணு.
ஆ சரி, நான் இப்பவே போறேன். இம்மா மெல்ல மெல்ல விழுந்து மண்டை உடைச்சிடாத.
சரி, முனிஸ் மேட்ரு ஒரு மூணு நாலு நாளைக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடிரும். இவ போய் பார்த்துக்கிடுவா, நம்ம போய் அதை படியை தடுவா.
அத்தை பாட்டி அத்தை பாட்டிக்கு மூணு நாலு நாளா தெரு தெருவாதான் தெரியுதும். என்ன செய்ய?
ரெண்டு லூசுகளும் வெளியே போயிட்டு பேசாம குதிச்சிட வேண்டியதான். கை கால் முறிஞ்சாலும் பரவாயில்லன்னு குதிச்சிட வேண்டியதான்.
ஓ ஓ ஓ
மாப்பிள்ளை தானே இது? ஏம்மா என்ன தேடாம ஊழ விட்டுக்கிட்டே அலையுதாரு. என் மாப்பிள்ளோய்
ஓ ஓ ஓ
மாப்பிள்ளோய், உங்க மாமியார் நிக்க மேல வந்து காப்பாத்துங்கோ.
ஓ ஓ ஓ.
இது என்ன காட்டுலயே நசுங்கி போன குரங்கு மாதிரி பண்ணிட்டு கிடக்காரு. ஆ மண்டையும் மூஞ்சி இப்படி பண்ணிட்டு இருக்காரு. கடவுளே, என் பிள்ளை பாவமே. இங்க மாட்டினதை நினைச்சு கவலைப்படவா? என் மருமகன் இப்படி ஆயிட்டாரேன்னு கவலைப்படவா? நான் என்ன செய்வேன்? ஐயோ கடவுளே.
ரெண்டும் ஏதோ பேசிட்டு கிடக்கு போல, நம்மளை கவனிக்கல. நம்மளும் வெளியே யாராவது வருவாங்களான்னு போய் பார்க்க ஒரு நாதி வர மாட்டேக்கு.
மாமோய், இந்த கிழவிக்கு ஒரு பேர் வையேன்.
இந்த கிழவி பேரு ராக்கம்மா பாட்டி.
என் லூசுவலா, என் பேரு செல்லம்மா, ராக்கம்மாவா.
கிழவி எங்களுக்கு பிடிச்சதா வைப்போம், பேசாம இரி. வேற ஏதாட்டு சொல்லுங்க.
காக்கம்மா.
இல்லை, கிளியம்மா.
இல்ல மயிலம்மா.
நாயம்மா.
சீ, என்ன பேர் இதெல்லாம்?
பூனையம்மா.
குருவி அம்மா.
சூப்பரா இருக்கு பாரு.
கிழவி கிழவி, உன் பேரு இனிமேல் குருவி அம்மா.
தூர வாடிரு. செல்லம்மா எவ்வளோ அழகா இருக்கு. குருவி அம்மா நறுமி அம்மனுப்பா. என்ன பேர் வச்சுக்கிட்டு இருக்க? மூஞ்சி மாதிரி இருக்கு.
இல்லை, உன் பேரு பிச்சை அம்மா.
ஆமா, பிச்சை அம்மா நொச்சை அம்மாப்பா.
மாமோய், பிச்சையம்மா கிழவிக்கு இன்னைக்கு என்ன கொடுக்கலாம் சாப்பிட?
நான் நல்ல குளத்துல போய் புதுசா மீன் பிடிச்சிட்டு வாரேன். அந்த மீன் எடுத்து நல்லா வச்சு மீன் புட்டு, மீன் குழம்பு, மீன் பொரியல் எல்லாம் பண்ணிரு. அப்புறம் ராத்திரிக்கு தோசைக்கு கலந்து நல்ல மீன் அவிச்சு தோசை மாவுடி கலந்து சுட்டுரு. சரியா?
ஆ சரி சரி. ரெண்டக்கா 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 ரெண்டக்கா.
ஏட்டி, என்னை கூட்டு வந்து நாலு நாள் ஆயிட்டுட்டி, என்னை விட்டுருங்கட்டி.
இனிமேல் நீ எங்க கிழவி, நாங்க வெளியே போறோம்.
எப்பந்தான் விடுவீங்க? அதை யாரும் சொல்லிட்டு போங்களேன்.
அடுத்த வருஷம்.
பேதி எடுப்பா, என்ன வரத்துக்கு வாரா. நல்ல சாப்பாடு கீப்பாடு கொடுக்கா வைக்கா, நல்லா பிடிச்சி போச்சு. ஆனால் இப்போ விடுறதுக்கு மனசு இல்லை இவளுக்கு. மெண்டல் வாங்க, நம்ம வீட்டுக்கிட்டேயாவது ஒரு வீடு எடுத்து இருக்கலாம், நான் பார்த்துக்கிடுவேன். நம்மளை பிடிச்சி அடைஞ்சி வச்சிருக்கோம். சை.
இதுதாங்க ராணி அக்கா வீடு. இந்த மரத்தில் உள்ள வீட்டில் மட்டும் நம்ம இன்னும் செக் பண்ணலை.
சரி, அதவளே பாவம், அதவளே மீனை பிடிச்சு தின்னுக்கிட்டு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்குவோம். அதுக்கு கிட்ட போய் எதுக்கு உங்க அத்தை பாட்டி இருக்க போகுது?
ஆமாக்கா, நானும் அதான் யோசித்தேன். அப்போ நம்ம தேடுறது தப்புன்னு நினைக்கேன். வேற எங்கேயாவது தான் போய் தேடணும். நம்ம தவறான வழியில தேடிட்டு இருக்கோம் போலுக்கு.
மாமா இவ்வளவு உங்க வந்துட்டாளுவோ?
என்ன ராணி அக்கா சௌக்கியமா? என்ன பண்ணிட்டு இருக்கியோ? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா மீனா அன்னைக்கும்?
இன்னைக்காவது கறி கிறி எடுத்து தின்னுங்க பிள்ளைகளா, மீனையே திருட்டு கிடக்காதீங்க.
மாமா கிளவிய தேடி வந்துட்டாளுவோ? யானையை தூக்கி கீழே போடு, யானையை தூக்கி கீழே போடு.
அந்த போடுதே.
ஐயோ, ஏன்னு கீழே விழுந்துட்டு எப்படி வருவீங்க?
நாங்க தாவி தாவினாலும் வந்துக்கிடுவோம், யானி வேண்டாம்.
என்ன ராணி, இந்த nettavalli வீட்டுல ஒரு பாட்டி இருப்பா, அவளம்மா மொட்டை பாட்டி, அவங்கள மூணு நாளா காணோம். எங்கிட்டயும் ரோட்ல எங்கேயும் பாத்தியாம்மா?
இல்லைம்மா, நான்லாம் அவங்கள பிறந்ததுல இருந்து பார்த்ததே இல்லை.
நான் சொன்னோம்லாட்டி பாவம், அவளுக்கு ஒன்றும் தெரியாது. இவ வேற எங்கேயாவது போய் தேடுவோம் வா.
பார்த்தீங்கன்னா கூட்டு வாங்கண்ணே, மூணு நாளாக தேடிட்டு கிடக்கோம். போலீஸ்லலாம் சொல்லியாச்சு, போலீஸ் கண்டுபிடிக்கவே மாதிரி தெரியல. அதான் உங்ககிட்ட சொன்னேன். பார்த்தீங்கன்னா சொல்லுங்க எங்கேயாட்டும் ரோட்டில்.
எங்களுக்கு இதான் வேலை. போயம்மா தூர மீன் பிடிக்க போகணும்.
ஏ அப்பா, ராணி புருஷனுக்கு என்ன கோவம் வருது மண்டல் பயலுக்கு.
சரி சரி, கோவப்படாதுங்கண்ணே. ஞாயிற்றுக்கிழமை அதுமா உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம். நீங்கள் ஏதாட்டும் ஃப்ரீயாக இருப்பியோ. சரி, நாங்கள் போகிறோம்.
nettavalli நெட்டவள்ளி.
அத்தை பாட்டி.
கிளவி உள்ள போ, கிளவி உள்ள போ.
ஏம்மா, எங்க அத்தை பாட்டி மேல இருக்காவோ மரத்துல.
நெட்டவள்ளி என்ன காப்பாத்திட்டே, மூணு நாளா பிடிச்சு வச்சிருக்கா.
ஏம்மா, இது உங்க அத்தை பாட்டி இல்லம்மா, இது எங்க கிளவி பிச்சம்மா.
என்னது, உங்க கிழவி பிச்சம்மாவா? இது எங்க அத்தை பாட்டி.
இல்லம்மா, அவங்க வேற இவங்க வேற. பிச்சம்மா கிளவி உள்ள போ.
ஏடி, என்னை எப்படியாவது கூட்டிட்டு போங்கடி.
உள்ள ஓடு, உள்ள ஓடு, ஓடு ஓடு. மாமா கதவை இழுத்து சாத்து, சங்கிலியை போட்டு கெட்டு, வீட்டை சுத்தி கெட்டு, கீழே நெருப்ப மூட்டு, யாருங்க வரக்கூடாது.
இப்ப கீழே பூரா நெருப்பள்ளி போடுத, ஒருத்தி மேல வர முடியாது. எங்க கலவி, எங்க பிச்சம்மா கலவி?
எக்கா, என்னது இது? எக்கா, அத்தை பாட்டி இங்க தான் இருக்கு. நான் எவ்வளவோ சொன்னாவளோ கீதாக்கா, நம்ம தான் லூஸ் மாதிரி விட்டுட்டோம்.
என் பேச்சு என்னைக்கு தான் கேட்டிருக்கியோ? உங்களுக்கு நான் மெண்டல் மாதிரி தான் தெரியுமே. இப்போ அத்தை பாட்டியை காப்பாத்துங்க, சீக்கிரம் சீக்கிரம் ஏன்னு எடுத்து போடுங்க.
நான் தான் இப்ப நெருப்ப கொட்டிருவோம்ல.
கடவுளே.